بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நம் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அவன் புறத்திலிருந்து நம் அனைவருக்கும் எல்லா வகையான பாதுகாப்புகளையும் தந்தருள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, நாட்டில் எல்லா பகுதிகளிலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது, காலநிலை சீரற்றதாக இருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வோம், வேண்டிக் கொள்வோம். கால சூழ்நிலை மக்கள் வாழ்வதற்கு பொருத்தமானதாக அமைத்து தந்து விடுவாயாக. எல்லா வகையான அனர்த்தங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த துஆக்கள் இருக்கிறது. மழை அதிகமாக பெய்யும் பொழுது, தேவையை விடவும் அதிகமாக மழை பொழியும் பொழுது நாங்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மழை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. அப்படி துஆ கேட்பது பொருத்தமற்றது. ஏனென்றால் மனித வாழ்வுக்கு மழை தேவை என்பதை நாங்கள் அனைவரும் உணர்ந்திருக்கின்றோம். ஆனாலும் அது அளவை எஞ்சும் பொழுது மக்களுக்கு அது சபாதகமாக ஆகிவிடுவது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித்தந்த துஆக்கள் இருக்கிறது. அந்த துஆக்களை நாங்கள் பாடமாக்கி ஓதுவது, அந்த துஆவினுடைய அர்த்தத்தை விளங்கி நாங்கள் ஓதுவது எங்களுக்கு மிகவும் தேவையானது, பொருத்தமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த துஆ சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய துஆ. எனவே இந்த துஆவை அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி என்று சொல்லி வரக்கூடிய இந்த துஆவை நாங்கள் பாடமாக்கி தொழுகையில் ஓதலாம், தொழுகைக்கு பிறகு ஓதலாம், சுஜூதுகளில் ஓதலாம், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கலாம், பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் கேட்கலாம், மழை பொழிந்து கொண்டிருக்கும் பொழுது கேட்கலாம். எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் கார்மானம் தேடிக்கொள்வது காலத்தின் தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றே மனிதர்களாகிய எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு ஆறாவது அறிவையும் தந்திருக்கின்றான். எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த சூழலில் நாங்கள் எங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதற்கான ஒரு கெப்பாசிட்டி, அதற்கான ஒரு தகுதியையும் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். எனவே எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதிகளில் வாழக்கூடியவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் குறிப்பாக ஏனையவர்களும் தாங்கள் தங்களுக்கு வசிப்பதற்கு பொருத்தமான பாதுகாப்பான இடங்களை நாடி நாங்கள் தற்காலிகமாக எங்களை பாதுகாத்துக் கொள்வது காலத்தின் தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும், நம் அனைவருடைய குடும்பங்களையும் குழந்தைகளையும் எல்லா வகையான அனர்த்தங்களை விட்டும் பாதுகாத்து ஆரோக்கியமான ஆஃபியத்தான வாழ்வை நம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் முதல் கண் பிரார்த்தித்துக் கொண்டவனாக, பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் பரீட்சைக்காக வேண்டி தோற்றி அவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆரோக்கியமான ஆஃபியத்தான எதிர்காலத்தை நசீபாக்க வேண்டும், எதிர்காலத்தை வழங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு வகுப்பை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நாங்கள் சூரத்துல் பக்கராவினுடைய ஆயத்து நம்பர், அதாவது 47வது திருவசனத்தை நான் உங்களுக்கு முன்னால் இப்பொழுது திலாவத்து செய்தேன். இந்த ஆயத்துக்களின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயீல்களுக்கு என்னென்ன விடயங்களை எல்லாம் நாங்கள் செய்தோம், அவர்களுக்கு அப்படியெல்லாம் நிஅமத்துகள் அருட்கொடைகளை நாங்கள் அவர்களுக்கு செய்தும் அவர்கள் எங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கவில்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தொடரில் எங்களுக்கு சொல்லுகின்றான். நாங்கள் பார்த்தோம், சூரத்துல் பகராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு நீண்ட சூறாவின் ஊடாக மூணு வகையான விடயங்களை எங்களுக்கு சொல்ல வருகின்றான். முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சையீதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி, நான் அவர்களை படைத்தேன், இப்படியெல்லாம் நடைபெற்றது, சுவனலோகத்தில் வாழ வைத்தேன், வேண்டாம் என்று சொன்ன ஒன்றை அவர்களுடைய வாழ்க்கையில் நடத்தாட்டினோம், அது நடந்தது, அதனால் அவர்கள் அங்கிருந்து கீழே வந்து விட்டார்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னதை செய்தார்கள்.
மறந்து விட்டார்கள், செய்து விட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை சொல்லி எங்களுக்கு புத்தி சொல்லுகின்றான். நீங்கள் எப்படிப்பட்ட தவறு உங்களால் நடைபெற்றாலும் செய்தாலும் உங்களுக்கு தௌபாவும் செய்யலாம். ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத் என்று சொல்லி நாங்கள் அதனை விலாவாரியாக தொடர்ந்து கதைத்தோம். இரண்டாவது ஒரு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த கூட்டம் யூத சமூகத்தை பற்றி, பனு இஸ்ராயீல், ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய குழந்தைகள், அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள். அவர்களிடம் இருந்த தவறுகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லிக்கொண்டே போகின்றான். அவர்களிடமிருந்த பிடிவாதம், அவரிடமிருந்த அதாவது பல வகையான தவறுகளை பற்றி, அது ஒன்று ரெண்டல்ல, அவர்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் பட்டியல் போட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்றி கெட்டவர்கள், நாங்கள் அவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தோம், அவைகளை அவர்கள் மறந்து விட்டார்கள். நாங்கள் அவர்களுக்கு தௌஹீதை கொடுத்தோம், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் ஊடாக அவர்கள் மாட்டை வணங்க ஆரம்பித்தார்கள். இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹஜ்ரத் பனு இஸ்ராயீலர்களுடைய அவர்களை கூறு போட்டு அவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட எங்களுக்கு என்ன புத்தி சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த குணம் உங்களிடத்தில் வந்துவிடக்கூடாது. அந்த குணம் உங்களிடத்தில் வந்துவிடக்கூடாது. புத்தியை நீங்க பாவிக்கக்கூடாது. உங்களிடத்தில் பொறாமை வந்துவிடக்கூடாது, தற்பெருமை வந்து விடக்கூடாது. இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரண்டாவது கூட்டம் பனு இஸ்ராயீலை பற்றி சொல்லுகின்றான். அப்படியே சொல்லிக் கொண்டு போய் மூணாவது ஒருவரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அல்லதி வஃபா. இப்ராஹிம் எப்படிப்பட்டவர்? நாங்கள் கொடுத்தவைகளை பூர்த்தி செய்தவர். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. அவர் பூர்த்தி செய்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாங்கள் சொன்னோம், அவர் மறந்துட்டாரு, தவறு நடந்துச்சுது, அவர் தௌபா செஞ்சு எங்களுடைய நபியாக ஆகிவிட்டார். பனு இஸ்ராயீலர்களுக்கு நாங்கள் இவ்வளவெல்லாம் நிஅமத்துக்கள் செய்தோம், அருட்கொடைகள் செய்தோம், ஃபிரௌனை அழித்தோம், ஃபிரௌன் என்பவன் அவர்கள் மீது சாட்டப்பட்டிருந்தார்கள், நாங்கள் அப்படியெல்லாம் அவர்களுக்கு நிஅமத்துகள் அருட்கொடைகள் செய்தோம், அதை அவர்கள் உணரவில்லை, அதற்கு அதை அவர்கள் மறந்த நிலையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். எங்களுடைய கட்டளைகளை எல்லாம் அவர்கள் பரிகாசமாக எடுத்துக்கொண்டார்கள். அத்தத்தஹிதுனா ஹுசுவா, நீங்கள் எங்களுடன் பரிகாசம் செய்கிறீர்களா என்று கூட கேட்டார்கள். எனவே அப்படிப்பட்ட பனு இஸ்ராயீலர்களுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விலாவாரியாக எங்களுக்கு சொல்லுகின்ற, நாங்கள் அவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தோம், இப்படி நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தார்கள். மூணாவது ஒருவர் தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய காபாவை பற்றி, அவர்கள் சஃபா மர்வாவுக்கிடையில் அவருடைய சஃபா மர்வாவை பற்றி, அவர்களுடைய ஹஜ், அவர்களினூடாக ஹஜ்ஜுடைய கடமை எப்படி கடமையாக்கப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறை எங்களுக்கு சொல்லுகின்றான். எனவே இந்த மூணு வரலாறும் இந்த சூரத்துல் பக்கராவில் இடம்பெறக்கூடிய வரலாறுகள். இந்த மூணினூடாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், இந்த மூணில் ஒன்றை உங்களுக்கு தெரிவு செய்து கொள்ள முடியும். நீங்க யாராக இருக்க போறீங்க? ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போல இருக்க கிடைக்க வேண்டியிருந்தால் பெரும் பாக்கியம். எந்த தவறும் நடக்க இல்லை. இப்ராஹிம் அல்லதி வஃபா وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. சுப்ஹானல்லாஹ். வத்தஹத அல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ஹலீலாக எடுத்துக்கொண்டான். யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நெருப்பையும் வசப்படுத்தி கொடுத்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். தன்னுடைய மகனை அறுத்து குர்பான் கொடுப்பதற்கும் ஆயத்தமாகி விட்டார்கள். அது மகனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், குழந்தை மகனுடைய கழுத்து துண்டாகலாம், அல்லாஹுடைய கட்டளைகள் துண்டாகக்கூடாது. அல்லாஹுடைய கட்டளைகள் துண்டாகக்கூடாது. அல்லாஹ் சொன்னதை நான் செய்வேன், அது எதுவாக இருந்தாலும் சரி. அது நானாக இருக்கலாம், என்னுடைய உயிராக இருக்கலாம், என்னுடைய உயிரையும் நான் அற்பமாக மதிக்கின்றேன் அல்லாஹுடைய கட்டளைக்கு முன்னால். என்னுடைய குடும்பத்தையும் அற்பமாக மதிக்கின்றேன் அல்லாஹுடைய கட்டளைக்கு முன்னால். என்னுடைய அன்பு மனைவியையும் அல்லாஹுடைய கட்டளைக்கு முன்னால் நான் அற்பமாக மதிக்கின்றேன். சுப்ஹானல்லாஹ். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்ராஹீம் அல்லதி வஃபா ஃபஅத்தம்மஹுன்ன, சுப்ஹானல்லாஹ், பூர்த்தி செய்து விட்டார். நாங்கள் சோதித்தோம் பல விடயங்களை கொண்டு. வஇதிப்தலா இப்ராஹீம, இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அவன் சோதித்தான். சோதனைகள் வந்தது. குடும்பத்தை விட்டுட்டு வாங்கோ, மகனை அறுத்து குர்பான் கொடுத்துடுங்கோ, நீங்க நெருப்புக்குள்ள பாய வேண்டி வரும், என்ன செய்ய போறீங்க? இப்ராஹிம் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, எதுவும் உதவிகள் தேவையா? ஓ, உதவி தேவை, ஆனா உங்களை பக்கம் அல்ல. ஏன்னா நீங்க அல்லாஹுடைய படைப்பு மஹ்லூக், நானும் ஒரு மஹ்லூக், நானும் படைக்கப்பட்டவன், நீங்களும் படைக்கப்பட்டவர்கள். படைக்கப்பட்ட ஒருவன் படைக்கப்பட்டவனுக்கு எப்படி உதவி செய்வது? படைத்தவன் தானே உதவி செய்ய வேண்டும். வத்தஹத அல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. இதை பற்றி விலாவாரியாக அது வரக்குள்ள அந்த பாடம் வரும் பொழுது கதைப்போம். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயீலர்களை பற்றி இங்கே சொல்லுகின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார், யா பனி இஸ்ராயீல் அத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும். வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு விடயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். நிஅமத்துகளை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஆஃபியத்தாக வாழ வைத்திருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ். காலையில் எழும்புறதுக்கு ஒரு நாளை தந்தான், அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். குழந்தைகளை கண்டோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி. சுப்ஹானல்லாஹ். எனக்கு நன்கொடையாக, எனக்கு பாக்கியமாக, கண்குளிர்ச்சியாக தந்த குழந்தைகளை நினைத்து அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். நல்ல பெற்றோர்களை தந்திருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ். வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை ஞாபகப்படுத்தி பார்த்து கொண்டே இருப்போம். வாகனத்தை தந்திருக்கின்றான், சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா. இன்றைக்கு நானும் நீங்களும் வாகனிக்கக்கூடிய வாகனம் இருக்குதானே, அது என்ன? அது இரும்பு, ஒரு இரும்பு கூட. அந்த இரும்புக்கு மேலே ஏறி நாங்கள் வாகனிக்கின்றோம். அந்த காலத்தில் ஒட்டகத்தில், அந்த காலத்தில் யானையில், அந்த காலத்தில் சுபஹானல்லாஹ் மக்கள் பல வகையான வாகனித்தார்கள், பல வகையான படைப்பினங்களின் மீது. அல்லாஹ் இப்போ எங்களுக்கு அவனுடைய படைப்பு இரும்பை வசப்படுத்தி தந்திருக்கின்றான். ஃபரஅய்தும் அன்னார அல்லதி தூரூன் அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரத்தஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அற்புதங்கள் சூரா யாசின் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாங்கள் இதை படைத்தோம், அதை படைத்தோம், அதுக்கு மேலேயும் படைப்போம், உங்களுக்கு தெரியாதவைகளையும் நாங்கள் படைப்போம் என்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹுடைய நிஅமத்துகளை, அல்லாஹுடைய அருட்கொடைகளை நாங்கள் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நேரமும் நினைத்து நினைத்து அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய வேண்டும்? நடந்து போவதற்கு காலை தந்திருக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. எத்தனை ஆயிரம் பேருக்கு கால் இல்லை, பிறக்கக்குள்ளே கால் இல்லாமல் பிறந்தவர்கள், பிறந்து கொஞ்ச நாளையில காலை இழந்தவர்கள், கால் இருக்குது நடக்கிறதுக்கு சக்தி இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அல்லாஹ் காலை தந்திருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ். நடந்து திரிந்து ஓடி விளையாடி உலகத்தில் வாழுவதற்கு தேவையான வாழ்வாதாரத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தை, கால் பலத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எப்பயாவது ஒரு நாள் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்தோமா? ஏன் செய்யக்கூடாதா? சுப்ஹானல்லாஹ். கால் உள்ளவர்கள் நடந்து போகக்கூடியவர்கள் அப்படித்தான் யோசிக்க வேண்டும். வாகனத்தில் போகிறோமா? அல்லாஹ் பல நூறு பேரை, பல ஆயிரக்கணக்கான மக்களை வாகனிப்பதற்குரிய வாகன ஏற்பாடுகளை செய்து கொடுக்காமல் அவர்களுக்கு பொதுப்படையாக அரசாங்கத்தாலேயும் ஏற்பாடு செய்து கொடுக்க இல்லை. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த ஊர்களுக்கு இன்னும் அரசாங்க பஸ் கூட போய்த்து சேரல, அதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் இன்னும் செய்ய இல்லை. சில நாடுகள் இருக்கிறது வாகனத்தை இன்னும் காணாத நாடுகள்.
அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு வாகனத்தை தந்திருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யுங்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், உஸ்குரு நிஅமதி, நான் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்க ஒரு கணம் யோசித்து சிந்தித்து பாருங்க, ஒவ்வொன்றா சிந்திங்க. இல்லை இல்லை என்று சொல்லி முறைப்பாடுகள் செய்வதை விடவும் அல்லாஹ் தந்திருக்கிறானே, எவ்வளவோ தந்திருக்கிறான். வைத்தியசாலையில பேத்து எங்களை உறங்க வைக்காமல், தூங்க வைக்காமல், நோயாளிகளாக எங்களை படுக்க வைக்காமல், சுப்ஹானல்லாஹ், எங்களை வாழ வைத்திருக்கின்றான். தேக ஆரோக்கியம் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் நினைக்கிறேன் இதை செய்யலாம். எப்ப தெரியுமா? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 33 தடவைகள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகின்றோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகின்றோம். அது சும்மா அல்ஹம்துலில்லாஹ் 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 வாயால் ஏதோ ஒன்றை செய்து கையால் எண்ணி முடித்து விடாமல் அதை உள்ளத்தால் எடுத்து செய்தால் எப்படி இருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொன்றை நினைத்து நினைத்து அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய வாயை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அற்புதங்களை பார்ப்பதற்கு கண்ணை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் பார்க்க மட்டும் சொல்லல, நீங்க பாருங்கோண்டு மட்டும் சொல்லல, அல்லாஹ் கேட்கிறான், அவலம் யரோ, இன்னும் நீங்க பார்க்கலையா? இன்னும் நீங்க பார்க்கலையா? குல் சீரு ஃபில் அர்தி ஃபந்துரு, நீங்க பெய்த்து பாருங்கன்னு சொல்றான். சில இடங்கள்ல சொல்றான் பெய்த்து பாருங்க. இன்னும் சில இடங்கள் சொல்றான் நீங்க பார்க்கலையா, நீங்க பாருங்களேன். நீங்க பார்க்கலையான்னு கேட்கறதுக்கும் இன்னும் பார்க்கலையான்றதுக்கும். அவலம் யரோ இலத்தைரி ஃபௌகஹும், நீங்க பார்க்கலையா இந்த விண்ணில பறக்கிற பறவைகளை எப்படி பறக்குது? சுப்ஹானல்லாஹ், எங்களை பார்த்து அல்லாஹ் எப்படி விழிக்கிறான்? பாருங்கோன்றான், பார்க்க இல்லையான்னு கேட்கிறான். நான் பருத்தம் என்ன, நீங்க ஏற்கனவே பார்த்திருக்கணும், அதுக்குத்தானே கண்ணை தந்தேன், அதுக்குத்தானே கண்ணை தந்தேன். நீங்க கேட்க இல்லையா? அப்படி கேட்கறதுக்குத்தானே இப்ப காதை தந்தேன். அல்லாஹ் நிஅமத்துகளை தந்து விட்டு கேட்கிறான், எதுக்கு நீங்க இதை பாவிக்கிறீங்க? எதுக்கு நீங்க இதை பாவிக்கிறீங்க? பெற்றோர்களை தந்தேன், எதுக்கு? சுவர்க்கத்துக்கு ரொம்ப லேசா பைத்திடலாம். தாயினுடைய பாதத்தின் கீழ் சுவர்க்கம், தந்தையின் பொருத்தத்தில் அல்லாஹுடைய பொருத்தம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான். எங்களுக்கு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய பொருத்தம் எங்க தெரியுமா இருக்குது? ரிலா ரப்பி ஃபி ரிதல் வாலித். அல்லாஹுடைய பொருத்தம் வேணுமா? வாப்பட பொருத்தம். என்ன அர்த்தம்? கண்ணுக்கு தென்படக்கூடிய உபகாரி தான் வாப்பா.
கண்ணுக்கு தென்படக்கூடிய உபகாரிதான் வாப்பா. எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளவெல்லாம் கனவு கண்டிருப்பாரு, எவ்வளவெல்லாம் தியாகம் செய்திருப்பாரு, எவ்வளவெல்லாம் அர்ப்பணிப்பு செய்திருப்பாரு, எவ்வளவெல்லாம் எங்களுக்காக வேண்டி இழிவுபட்டிருப்பாரு. நாங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தும் பொழுது மக்கள் அவரை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க? எங்களை வைத்து, எங்களுடைய தவறுகளை வைத்து எங்களுடைய பெற்றோர்களை கொச்சப்படுத்தி இருப்பார்கள், பெற்றோர்களை கொச்சப்படுத்தி இருப்பார்கள். அவைகளை எல்லாம் எங்களுக்காக வேண்டி பொருந்தி கொண்டார்கள், பொறுத்து கொண்டார்கள். சுப்ஹான். அப்படிப்பட்ட ஒரு வாப்பாவினுடைய பொருத்தத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூசகமாக சொல்றாங்க, கண்ணுக்கு தென்படாத உபகாரியினுடைய பொருத்தத்தை உன்னால் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? கண்ணுக்கு தென்படாத உபகாரி தான் அல்லாஹ். கண்ணுக்கு தென்படக்கூடிய உபகாரிக்கே நன்றி கெட்டவனாக நீ வாழும் பொழுது கண்ணுக்கு தென்படாத அல்லாஹ்வுக்கு எப்படி நன்றியுள்ளவனாக வாழ முடியும்? எனவே வாழ்க்கையில தொழுகைகளுக்கு பிறகு ஓதக்கூடிய ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு அல்லாஹு அக்பர், இது வெறுமனே ஒரு காத்தாக, ஒரு வாய் அசைப்பாக, ஒரு கை எண்ணுதலாக மட்டும் இல்லாமல் அதனுடைய அர்த்தத்தையும் பாரத்தையும் சுமந்து உள்ளத்தால் அந்த வார்த்தைகள் வெளியாகும் என்றிருந்தால் எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ், இறைவன் தூய்மையானவன், மகத்தானவன், அல்லாஹுடைய தூய்மை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹு அக்பர், அனைத்தை விடவும் அல்லாஹ் பெரியவன். என்னை விடவும் என்னுடைய ரப்பு பெரியவன். என்னுடைய குழந்தைகளை விடவும் அல்லாஹ் பெரியவன். என்னுடைய மனைவியை விடவும் அல்லாஹ் பெரியவன். என்னுடைய பெற்றோரை விடவும் அல்லாஹ் பெரியவன். அல்லாஹ் பெருசி. இது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 33 தடவைகள் ஓதுங்கோ, 33 தடவை ஓதுங்கோன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததனுடைய அர்த்தம் இதுதான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உஸ்குரு நிஅமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும், உங்களுக்கு நான் நிஅமத்தாக அருட்கொடையாக உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை எல்லாம் நீங்க ஒரு கணம் என்ன செய்யுங்கோ, யோசித்து சிந்தித்து பாருங்கோ என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அவைகளை ஞாபகப்படுத்தி கொண்டே இருங்கோ. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை. அதுக்கு பிறகு சொல்றான், வத்தகு யௌமன், ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். குர்ஆனுடைய பாசையில யௌம் என்ற வார்த்தை இருக்குதானே, யௌம் என்ற வார்த்தை இது கிட்டத்தட்ட உலமாக்கல் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதியிருக்கிறாங்க. 472 தடவைகள் இந்த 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 யௌம் என்ற வார்த்தை குர்ஆன்ல வந்திருக்கிறது. ஆனால் இதனுடைய அர்த்தம் குர்ஆன்ல கிட்டத்தட்ட 8 வகையான அர்த்தத்தில் இந்த யௌம் என்ற வார்த்தை குர்ஆனில் பாவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பற்றி முஃபஸ்ஸிரீன்கள் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள், உலமாக்கள் அதை விளங்கிக் கொள்வார்கள். அதில் மிக முக்கியமாக யௌம் என்ற வார்த்தை பாவிக்கப்பட்டது கியாமத்துடைய நாளை, நாளை மஹ்ஷருடைய மைதானத்தை, நாளை கபரிலிருந்து நாங்கள் எழுப்பாட்டப்படக்கூடிய நாளை, கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய நாளை குறிப்பிடக்கூடியதுதான் அதிகம் என்பது முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளை சொல்லுகிறான், அல் யௌம துஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத் யௌம யுனாதில் முனாதி யௌம யுனாதில் முனாதி. ஒரு அழைக்கக்கூடியவர் அந்த நாளையில் அழைப்பார். வ அன்திர்ஹும் யௌமல் ஹஸ்ரா, மக்கள் சஞ்சலப்படக்கூடிய நாளை அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். வ அன்திர்ஹும் யௌமல் ஆசிஃபா, அதே போல யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா. சுப்ஹானல்லாஹ். இப்படியாக யௌம் என்ற வார்த்தைக்கு பல வகையான அர்த்தங்கள் இருந்தாலும் கூட அதிகமான இடங்களில் யௌம் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அபி மின் அஹீஹி. சுப்ஹானல்லாஹ். யௌம யஃபிர்ருல் மர்உ, மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டும் சகோதரன் ஓடக்கூடிய நாள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளை பற்றி குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இங்கேயும் வந்திருக்கக்கூடிய இந்த யௌம் இருக்குதே, இந்த யௌம் நாளை கியாமத்துடைய நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வத்தகு யௌமன், அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் உலகத்துடைய வாழ்க்கை போல இல்லை ஆகிரத்துடைய வாழ்க்கை. உலகத்தில் என்ன நடக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வாங்க. ஏதாவது கையில் பணக்காசு இருந்து அதை கொடுத்து தெண்ட பணமாக கட்டி வெளியே வந்துடலாம், லஞ்சம் கொடுத்து வெளியே வந்துடலாம், அல்லது அதை செய்து நல்லவனாக மாறிவிடலாம். ஏதாவது ஒன்றை செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொள்ள முடியும். ஆனால் அல்லாஹ் சொல்றான், இங்க வாங்கோ, அந்த நாள் எப்படி தெரியுமா? லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஆ, எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் உதவி செய்ய மாட்டார், ஜஸா கூலி கொடுக்க மாட்டார். யாரும் யாரையும் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அனைவரும் யா நஃப்சி யா நஃப்சி யா நஃப்சி. லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின். ரெண்டாவது சொல்றான், வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவரை தெரியும், அவர் மூலமாக போய்க்கொள்ள முடியும், அப்படி யாருடைய சிஃபாரிசும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
யாருடைய ஷஃபாஅத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் வேற சில ஆயத்தில் சொல்றான், இல்லா பி இத்னிஹி, அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறானோ அவர்களை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிஃபாரிசு செய்வார்கள். குர்ஆனை சுமந்தவர்கள் சிஃபாரிசு செய்வார்கள். இப்படியாக அது தனியே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பொதுப்படையாக அல்லாஹ் சொல்லுகிறான், வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத், எந்த ஒரு ஷஃபாஅத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே மாதிரி தான் வலா யுஹது மின்ஹா அத்லுன், எந்த ஒரு தெண்டப்பணம் அதற்கு பகரமாக இதை செய்யுங்கோ, இது வேணுமென்று அதை தாங்கோன்னு சொல்லி உலகத்தில் சொல்லுவார்கள். இப்படி செய்தால் நாங்கள் இதை விட்டு தருவோம் என்று சொல்லுவார்கள். அப்படி நடக்க மாட்டாது. அந்த நாளையில அதுவும் நடக்க மாட்டாது, அதுக்குரிய வாய்ப்பும் அங்கே கிடையாது. அதுக்கு பிறகு சொல்றான், வலாஹும் யுன்சரூன், யாராவது ஒருத்தர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டா, ஒரு கல்லுக்கு மேலேந்து கீழே விழுந்து அனர்த்தங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து விட்டால், ஏதாவது ஒரு சுனாமி வந்து விட்டால், சுப்ஹானல்லாஹ், அனர்த்தத்தினுடைய அளவுக்கு உதவிகளும் வந்து சேரும். பெரிய ஒரு சுனாமி வந்துச்சுது, உலகமே எங்களை பக்கம் எங்களை திரும்பி பார்த்தது, உலகமே எங்களுக்கு உதவி செய்தது. ஒரு சின்ன ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் அதற்கு அந்த சின்ன வட்டத்துக்குள்ள அனர்த்தத்தினுடைய அளவுக்கு உதவியும் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நாளை கியாமத்தில் ஏற்பட்டக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, வலாஹும் யுன்சரூன், அந்த நாளையில யாரும் யாருக்கும் உதவி செய்யப்படவும் மாட்டாது, யாருக்கும் உதவி செய்யப்பட மாட்டாது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அமலையும் தன்னுடைய இபாதத்தையும் தன்னுடைய அஹ்லாக்கையும் தன்னுடைய நற்குணத்தையும் தன்னுடைய ஈமானையும் கொண்டுதான் அவர்கள் விமோசனம் அடைய வேண்டுமே தவிர, அந்த நாளையில் அதை கொடுத்து இதை சமாளித்துக் கொள்ள முடியும், அந்த நாளையில் அவர் எனக்கு சஃபாத்து செய்வார், அவர் என் சார்பாக பேசுவார் என்று சொல்லி யாரும் கனவு காண வானம். அந்த நாளைக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஞாபகத்தில் வச்சு அந்த நாளை பற்றி யோசிங்கோ. ஃபல் தந்துரு நஃப்சுன், ஒவ்வொரு ஆத்மாவும் சிந்திக்கட்டும், பார்த்து கொள்ளட்டும். கணக்கை பார்க்கிறோம், அக்கௌண்ட்டை செக் பண்றோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கோங்கோ. மா கத்தமத்து லிகதின், நாளைக்கு போற அந்த பயணத்துக்கு என்ன ஏற்பாடு நான் செய்து வைத்திருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னுடைய உங்களுடைய இந்த உலக வாழ்வை மனமாக்கினது போன்று, ஹைராக்கினது போன்று, இதை விடவும் செழிப்பான அழகான வாழ்வை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.